அப்துல் ராஜா ஒலிபரப்பு மற்றும் தகவல் கழகமான இப்தார் மூலம் தொடர்புத்துறை அமைச்சர் லிம்பா லிம்பாபந்தாய் பகுதியில் உள்ள இந்திய சமூகத்தில் இணைய மோசடி விழிப்புணர்வை வலுப்படுத்தியுள்ளது அது தொடர்பான நேற்றைய கருத்தரங்கை அமைச்சரும் லிம்பாபந்தாய் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஃபட்ஜேல் அதிகாரப்பூர்வமாக நிறைவு செய்து வைத்தார் இந்நிகழ்வு இணைய மோசடிகளை அடையாளம் காண தவிர்க்க மற்றும் புகார் அளிக்க தேவையான நடைமுறை அறிவை வழங்கும் நோக்கத்துடன் நடத்தப்பட்டதாக கூறினார் untuk jadikan internet di Malaysia yang terpantas, yang termurah, yang terluas. Tapi ini semua tidak bermakna kalau ia tidak terselamat, paling selamat. Jadi kerajaan boleh lakukan beberapa perkara. Sebagai contoh, kita dah pindah undang-undang, the law. Sekarang, ada akta dalam kanun kesiksaan ada seksyen tertentu untuk orang yang dianggap buli seksyen 507 disebut dengan jelas buli secara fizikal ataupun online belum pernah berlaku tapi kita dah pindah budak pindah buli online is now a crime dia satu jenayah boleh dibawa ke mahkamah boleh dipenjara boleh dikenakan hukuman tambahan kita sekarang ada beberapa undang-undang baru kita buat pindaan kepada Akta Komunikasi untuk pastikan scam pun sekarang telah ditakrifkan sebagai satu jenayah. Boleh ditangkap. Ya, boleh dikenakan hukuman denda yang besar. Boleh dipenjara. Nanti regulasi 1 Januari 2026 Akta keselamatan dalam talian online CTN akan mula berkuasa. Akta ini akan memaksa, akan mengarahkan semua platform media sosial untuk pastikan platform-platform mereka sentiasa selamat. Ini akan mula 1 Januari 2026. Untuk mencukupkan, kita juga mesti menjadi pengguna yang bijak gunakan internet dengan selamat. Inaya kucanggal adhigarithu varun nilagil, iti yirandavadu murai gaga nadatapaduadaga, Ibtar Eyakunar Dato' Roslan Arifin kurinar. Oleh itu, sejajaran dengan hasrat Ibtar sebagai pencetus inovasi ini, kami telah menjadikan inisiatif MyTheme 2030 sebagai pembangunan kemahiran seiring dengan keutamaan agenda nasional seperti pendidikan, perkhidmatan hawa, keselamatan data, dan pembangunan pakat teknologi. Kita bukan itu saja tahun 2026 Kita juga merancang untuk mengadakan lebih jauh Dalam konteks kerjasama dengan membawa semangat ASEAN di mana kami akan bekerjasama dengan beberapa negara ASEAN Di mana ada isu di Sarawak dan di bagi sini InsyaAllah tahun depan kami akan melaksanakan latihan ini Komunikasi strategi dan penyiaran dalam se Bertujuan membuka ruang kekongsian lagi baru Dan kemukulan bakat Bersama dengan rakan-rakan negara பினாங்கு பாராடாயா போலீஸ் தலைமையகத்தின் வர்த்தக குற்ற புலனாய்வு பிரிவு இயக்குனர் ஏ தேவன் ராமன் மலேசியத் மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையத்தின் துணை இயக்குனர் கதிரவன் ராஜேந்திரன் என இணைய பாதுகாப்பு மற்றும் வர்த்தக குற்றப்பிரிவில் அனுபவம் வாய்ந்த சொற்பொழிவாளர்கள் கருத்தரங்கை வழி நடத்தினர் பி பி ஆர் பந்தாய் ரியா பி பி ஆர் கிரிஞ்சி பிபிஆர் ஸ்ரீ பந்தாய் பி பி ஆர் ஸ்ரீ செம்பக்கா பி பி ஆர் ஸ்ரீபஹாங் உள்ளிட்ட சுற்றுவட்டார குடியிருப்பு திட்டங்களை சேர்ந்த நூறுக்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து பயனடைந்தனர் அவர்களில் சிலர் வணக்க மலேசியாவுடன் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர் சைபர் ஸ்கேம்னா என்னன்னு கற்றுக்கிட்டேன் அப்போ எந்த வகையான சைபர் ஸ்கேம்ஸ் எல்லாம் இருக்குது லைக் இந்த மாதிரி லிங்கை தட்டினா நம்ம நம்ம மாட்டிக்கிறோம் எப்படிலாம் நம்ம பணம் வந்து வெளியே போகுது நம்மளுக்கு தெரியாமல் எப்படி அறியாமே க நம்ம காசெல்லாம் எப்படி எடுக்கிறாங்க அதை பற்றி கற்றுக்கிட்டோம் இதுக்கப்புறம் நம்ம இந்த நம்மளுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும் ஏன்னா இதை மாட்டிக்க வேண்டாம் இந்த சைபர் ஸ்கைமில் நம்ம மாட்டிக்க வேண்டாம் அது அதுதான் நம்ம கற்றுக்கிறது இதில் இந்த மாதிரி செமினார் சேர்ந்தால் தான் நிறைய பேருக்கு வந்து படிக்காதவங்க இருக்கிறாங்க இந்த நம்ம மக்களுங்க ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க இந்த மாதிரி வந்து கற்றுக்கிட்டாங்கன்னா இந்த ஃபோன் மூலிமா இந்த சைபர் ஸ்கைமு அது எல்லாத்துலேயும் மாட்டிக்கிறாங்க ஜஸ்ட் நிறையா பேர் மாட்டிக்கிறாங்க இவன் என் ஃபேமிலியில் கூட நடந்துருக்கு ஸோ அதெல்லாம் தவிர்க்கலாம் ஒரு விழிப்புணர்வு ரிகார்டிங் சைபர் சைபர் கிரைம்லாம் லவ் ஸ்கேம் அண்ட் ஆல் த இன்டர்நெட் ஸ்கேம்ஸ்லாம் மெயின்லி பேசிக்கலி ஸ்கேமை பற்றி பேசுனாங்க அது எப்படி அது ரெக்கக்னைஸ் பண்ணுறது அதை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க இன்னைக்கு இது ரொம்ப பயனாக இருக்கும் மக்களுக்கு ரொம்ப பேர் வந்தால் அதை அதை வந்து பயன்படுத்தலாம் ஸோ இட் வில் பி வெரி யூஸ்ஃபுல் டு த பீப்புளாக இந்த செமினாவுக்கு வந்து நிறைய விஷயம் நான் கற்றுக்கிட்டேன் இந்த செமினா இந்த மாதிரி செமினாவுக்கு வந்து நிறைய பேர் வரணும் எனக்கும் பிள்ளைங்களாம் இருக்காங்க நிறையா இந்த சமூகத்தில் வந்து நிறைய விழிப்புணர்வை பற்றி நம்ம கற்றுக்கலாம் ஸ்கேமர்லருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறதுன்னு அதுலேயும் அவங்க வந்து சொல்லித்தராங்க இப்போலாம் நிறைய பிள்ளைங்க வந்து ஃபோனு இன்டர்நெட் டிக்டாக் இப்படிலாம் இருக்கிறாங்கள அதில் இருந்து அவங்க வந்து எப்படி அவங்கள வந்து தற்காத்து கொள்ளலான்னு நிறைய விஷயங்கள் வந்து இதில் தெரியப்படுத்துறது வந்து எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த சமுதாயத்தில் நிறைய மக்கள் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி செமினார்லாம் வரணும்னு நானும் ரொம்ப வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் டிஜிட்டல் அறிவும் இணைய அச்சுறுத்தல்கள் மீதான விழிப்புணர்வும் கொண்ட சமூகத்தை உருவாக்க இது போன்ற முயற்சிகள் தொடரப்படும் என இப்தார் மூலமாக தொடர்பு அமைச்சு தனது கடப்பாட்டை மறு உறுதிப்படுத்தியது பத்து பஹாட்டியில் இன்று காலை நிகழ்ந்த துயர சம்பவத்தில் சுமார் நூறு கிலோ எடையுள்ள லோங்ஷாப் இரும்பு கம்பி அறுபத்து மூன்று வயது ஆடவரின் உயிரை பறித்தது சுகாமாட் செல்லும் வழியில் ஸ்ரீகண்டிங் அருகே ஜலான்ஸ்ரீ பெங்காலியில் ஜுஹாரி மூரை ஓட்டிச் சென்ற பருடுவா அல்சா காரின் முன்பக்க கண்ணாடியை பக்கத்தில் சென்ற லாரியில் இருந்து கலன்றிய அந்த இரும்பு புடைத்துக் கொண்டு விழுந்ததில் அது முகத்தில் பட்டு சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்தார் அவரது மனைவியும் காரூட்டி உள்ளிட்ட அவரின் மூன்று இளைய உடன் பிறப்புகளும் காயமின்றி உயிர் தப்பினர் உயிரிழந்தவரின் உடல் சவ பரிசோதனைக்காக பத்து சுல்தானா நோரா இஸ்மாயில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது விபத்து தொடர்பில் போலீசில் புகார் செய்யப்பட்டுள்ளது மகளை காண பதினாறு ஆண்டுகளாக போராட்டம் நடத்திவரும் இந்திரா காந்தி சனிக்கிழமை நடத்திய அமைதி பேரணி மீண்டும் அரசியல் மற்றும் சமூக கவனத்தை ஈர்த்துள்ளது அதைவிட கவன ஈர்ப்பு என்னவென்றால் சட்ட சீர்திருத்தங்களுக்கான துணை அமைச்சர் எம் குலசேகரன் அதில் பங்கேற்றதுதான் அவர் ஆதரவு தெரிவித்தது பாராட்ட என்றாலும் அதில் பல கேள்விகள் எழுவதாக டிஎஸ்கே எனப்படும் டைனமிக் சீனார்காசி சமூக நல சங்கத்தின் தலைவர் டத்து என் சிவகுமார் கூறியுள்ளார் அதிகாரம் இல்லாத தான் பேரணி மறியல் என நடத்துவார்கள் அதிகாரம் உள்ள அதுவும் சட்டத்துறையில் பதவி வகிக்கும் ஒரு துணை அமைச்சர் ஏன் அதில் பங்கேற்க வேண்டும் அதிகாரத்தை வைத்து அமைச்சளவிலோ அல்லது குறைந்தபட்சம் நாடாளுமன்றத்திலோ கூட அவர் குரல் எழுப்பியிருக்கலாம் இந்திரா காந்தி விஷயம் இன்று நேற்றல்ல பதினாறு ஆண்டுகளாக நீடிக்கிறது குலசேகரன் துணை அமைச்சராகி இரண்டு ஆண்டுகள் ஆகின்றன இத்தனை நாளும் அவர் செய்ய வேண்டியதை ஏன் செய்யவில்லை இன்று திடீரென வந்து இந்திரா காந்தியை தேசிய போலீஸ் படை தலைவர் சந்திக்க ஏற்பாடு செய்வதாக கூறுவதேன் இவை அனைத்தும் தமக்கு ஆச்சரியத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்துவதாக சிவகுமார் தெரிவித்தார் குலசேகரன் இப்போது எதிர்க்கட்சியில் இல்லை ஆளுங்கட்சியில் துணை அமைச்சர் அப்படி இருக்கையில் அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு அமைதியாக இருப்பது ஏன் என மக்கள் கேட்க மாட்டார்களா என சிவக்குமார் கேள்வி எழுப்பினார் ஆட்சி அதிகாரத்தை இந்திரா காந்தி போன்ற மக்கள் நலனுக்காக சரியாக பயன்படுத்துங்கள் என அறிக்கை வாயிலாக சிவகுமார் வலியுறுத்தினார் ஜொஹர்பாருவில் முடிவெட்டிக்கொண்டு வீடு திரும்பிய தனது மகனின் தலை நாய்க்கடித்ததைப் போன்று இருப்பதாக சமூக ஊடகத்தில் பதிவிட்ட தாயார் ஒருவரின் பதிவு வலைத்தளவாசிகளின் மத்தியில் பெரும் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது அந்த செலூன் உரிமையாளர் உடனடியாக அப்பெண்மணியை தொடர்பு கொண்டு மன்னிப்பு கேட்டதோடு மட்டுமல்லாமல் உரிமையாளர் உட்பட அக்கடையின் மேலாளர்கள் மொத்தம் நான்கு பேர் மொட்டையடித்துக் கொண்டு வலைத்தளத்தில் பொது மன்னிப்பு கேட்ட சம்பவம் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது மேலும் இது விளம்பரத்திற்காக அல்ல என்றும் தங்களது உண்மையான வருத்தத்தை காண்பிக்கவே தாங்கள் இவ்வாறு செய்ததாகவும் அந்நால்வரும் தெரிவித்தனர் நாற்பது ஆண்டுகளுக்குப் பிறகு தாங்கள் அனைவரும் தங்கள் தலைகளை மொட்டையடித்துக் கொண்டதாகவும் இந்நடவடிக்கை பயிற்சி பெறும் ஊழியர் தவறு செய்தால் மேலாளர் குழுவும் பொறுப்பு ஏற்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டுவதாகவும் அவர்கள் குறிப்பிட்டனர் பிறகு சம்பந்தப்பட்ட அந்த செலூன் நவம்பர் தேதி வரை தங்களது முடிவெட்டுதலில் திருப்தியில்லை என்றால் கட்டணம் செலுத்த வேண்டாம் என்ற புதிய கொள்கையை அறிவித்துள்ளது உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய் பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் ஊறுகாய் நேற்றிரவு மட்டுமே சபரிமலையில் ஏழுமணி பூஜையின் போது அறுபத்து ஒன்பதாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி ஐந்து பக்தர்கள் சுவாமி ஐயப்பனை தரிசனம் செய்துள்ளனர் அதே சமயத்தில் இம்மாதம் நவம்பர் பதினாறாம் தேதி முதல் சபரிமலையில் விசேஷ தரிசனத்தை முன்னிட்டு சுமார் ஆறு புள்ளி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஒன்று கூடியிருக்கின்றனர் வார இறுதி மற்றும் விடுமுறை நாட்களில் பக்தர்களின் வருகை மேலும் அதிகரித்துள்ளது என்று அறிவிக்கப்பட்டிருந்தது சபரிமலையில் பக்தர்கள் வருகையை முன்னிட்டு போதிய வசதிகளும் பாதுகாப்பு அம்சங்களும் மேம்படுத்தப்பட்டுள்ளன சபரிமலை மண்டல பூஜை காலம் முழுவதும் பக்தர்கள் வருகை அதிகரிக்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் இதனால் வருபவர்கள் ஆன்லைன் பதிவு செய்து தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுடன் பயணத்தை மேற்கொள்ளுமாறு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது இந்தி திரையுலகின் மூத்த நடிகர் தர்மேந்திரா காலமானார் எண்பத்து ஒன்பது வயதான அவர் இந்திய நேரப்படி நண்பகல் மணி அளவில் இறந்தார் கடந்த அறுபது ஆண்டு காலம் இந்தி திரையுலகில் முக்கிய நடிகராக விளங்கி வந்துள்ளார் திரையுலகில் பல்வேறு சாதனைகளை படைத்துள்ள தர்மேந்திரா பல உயரிய விருதுகளையும் வென்றுள்ளார் அவரது மரணத்திற்கு இறுதிய நோய் காரணம் என கூறப்படுகிறது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு தில்பி பி ஹம்பி திரைப்படத்தில் நடிக்க தொடங்கிய தர்மேந்திரா ஷோலே சுப்கே சுப்கே அன்கேன் பிரத்திக்யா யாடு கி பராத் சீதா அவுல் கீதா சத்யம் போன்ற பிரபலமான படங்களில் சிறந்த நடிப்பை அவர் வெளிப்படுத்தியுள்ளார் செயற்கை சுவாச கருவியின் உதவியோடு அவர் சிகிச்சை பெற்று வந்ததாக கூறப்படுகிறது தர்மேந்திராவின் மறைவினால் இந்திய திரைப்பட உலகம் ஆழ்ந்த கவலையில் உள்ளது அவர் இயல்பாகவும் ரசிகர்களை கவரக்கூடிய வகையில் சிறந்த நடிப்பாற்றலுக்காக மிகவும் பாராட்டப்பட்டார் திரையில் தனது கதாபாத்திரத்தின் காரணமாக எப்போதும் ரசிகர்களால் விரும்பும் நட்சத்திரமாக தர்மேந்திரா கருதப்பட்டார் முன்னதாக மும்பையில் உள்ள அவரது இல்லத்தில் திரையுலக பிரபலங்கள் கூட தொடங்கியுள்ளதாகவும் வாயில் பார்லே தகனக்கூடத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன அவரது மனைவி ஹேமா மாலினி மகள் ஈஷா தியோல் ஆகியோர் வைல் பார்லே தகனக்கூடத்திற்கு வந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன நடிகரும் தர்மேந்திராவின் இணை நடிகருமான அமிதாப் பச்சன் மகன் அபிஷேக் பச்சன் மற்றும் நடிகர் அமீர் கான் ஆகியோருடன் அங்கு வந்ததாக கூறப்பட்டது டைட்டனிக் கப்பல் மூழ்கியதில் நீரில் மூழ்கிய வயதான தம்பதியினருக்கு சொந்தமான தங்க கடிகாரம் அமெரிக்க டாலருக்கு விற்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது டைட்டனிக் நினைவு பொருட்களுக்கு இதுவரை கொடுக்கப்பட்ட விலையில் இதுவே மிக உயர்ந்த விலையாகும் எழுநூறுக்கும் மேற்பட்ட பயணிகளை காப்பாற்றிய படகின் கேப்டனுக்கு வழங்கப்பட்ட மற்றொரு தங்க கடிகாரம் கடந்த ஆண்டு ஒன்று புள்ளி ஐந்து ஆறு மில்லியன் பவுண்ட் ஸ்ட்ரெல்லிங்கிற்கு போது அதுவே மிக உயர்ந்த விலையாக இருந்தது ஏப்ரல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பனிரெண்டில் ஆயிரத்து ஐநூறு பேர் உயரை பலிக்கொண்ட தைத்தனிக் கப்பல் விபத்தில் இறந்த முதல் வகுப்பு பயணி இசிட் அந்த பதினெட்டு கேரட் இடையிலான தங்க கடிகாரம் ஜூல்ஸ் என்பவரால் தயாரிக்கப்பட்டது